எரேமியா 13ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளபடி கச்சையானது மனுஷனுடைய அரைக்கு சேர்க்கையா இருக்கிறது. தேவன் உங்களை இயேசுவின் இரத்த கிரயத்தால் வாங்கி அவருக்கு ஜனங்களாகவும் கீர்த்தியாகவும் துதியாகவும் மகிமையாகவும் சேர்க்கையாக்கி கொண்டார். ஆனால் நீங்களோ அவருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் போனீர்கள் என்று கர்த்தர் உரைக்கிறார். அவருடைய ஆத்துமா மறைவிடங்களில் உங்கள் பெருமை நிமித்தம் துக்கப்படுகிறது. நீங்கள் மாம்சத்துக்கும் உலகத்துக்கும் பிசாசுக்கும் பாவத்துக்கும் சிறைப்பட்டு போனது நிமித்தம் அவருடைய கண் மிகவும் அழுது கண்ணீர் சொரிகிறது. நீங்கள் ஒரு சணல் கச்சையாகியால் மாமிச இச்சையாகிய தண்ணீர் உங்களில் படக்கூடாது என்று கட்டளையிட்டார். ஆனால் நீங்களோ அவருடைய வார்த்தைகளை கேட்க மாட்டோம் என்று மறுத்து உங்கள் இருதயத்தின் கடினத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறீர்கள். உலக சிநேகமும் பொருளாசையும் உங்கள் தேவனாக மாறிவிட்டது. நீங்கள் அவைகளை பணிந்து அவைகளை பின்பற்றி அவைகளுக்கு சேவை செய்கிறீர்கள். உலகமாகிய ஐப்பிராத்து நதியண்டையில் புதைக்கப்பட்டு ஒன்றுக்கும் உதவாமல் கெட்டு போனீர்கள். இப்பொழுது செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டிமையாயிராதேயுங்கள். அவர் அந்தகாரத்தை வரப்பண்ணுவதற்கு முன்னும் இருண்ட மலைகளில் உங்கள் கால்கள் இடறுவதற்கு முன்னும் உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட அவருடைய ஜனங்களாக திரும்பி வாருங்கள். அவருக்கு கீர்த்தியாக இந்த உலகத்தில் வாழுங்கள். தேவனுக்கு துதியும் மகிமையுமான சேர்க்கையாக மீண்டும் மாறுங்கள். நீங்கள் விலையேற பெற்ற இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தேவனுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற வேண்டும் என்றால் கிறிஸ்துவின் அன்பு, மன்னிக்கும் தன்மை, சாந்தம், நீடிய பொறுமை, உண்மை, இச்சையடக்கம், மனத்தாழ்மை, இரக்கம், காருண்யம், பரிசுத்தம், சந்தோஷம், சமாதானம் முதலியவைகள் உங்களில் நிறைவாய் காணப்பட வேண்டும். அப்படி நீங்கள் மாற்றப்பட இயேசுவிடம் கேளுங்கள். மாம்ச இச்சையாகிய தண்ணீர் சணல் கச்சையாகிய உங்களுக்குள் கசியாமல் வாட்டர் ப்ரூஃபிங் சீல் ஆகிய பரிசுத்த ஆவியானவரால் சீல் பண்ணப்பட ஜெபியுங்கள். உங்களில் ஒட்டியுள்ள உலகத்தின் தூசியை உதறிவிட்டு எழும்புங்கள். ஆமென்.